அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் rajamathi. இந்த வீடியோவில் இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, நாளை பங்கு சந்தை எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓவரால் மார்க்கெட் வந்து Stocks லாம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் நாளைக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, நேற்றைய தினம் வந்து நான் twenty five thousand nine seventy அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து அந்த ரேஞ்சில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு திரும்பியிருக்கு. சப்போர்ட் வந்து twenty five thousand eight fifty nine சொல்லியிருந்தேன். ஆனால் மார்க்கெட் வந்து சிக்ஸ்டி நைனில் திரும்பியிருக்கு. ஒரு பத்து பாயிண்ட்டு மேலேயே பத்து பாயிண்ட்டு கீழேயும். ஆனால் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், இந்த ரேஞ்ச் வந்து சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்ட் மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் தான் சப்போர்ட்டும் எடுத்திருக்கு, ரெசிஸ்டன்ஸும் எடுத்திருக்கு. சரிங்களா? நாளைய தினம் ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஒரு வைலண்ட் மூவ்மெண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே மார்க்கெட் வந்து ஒரு க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சு அப்படின்னா ஃபர்தராக ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது வந்து இந்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தென் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand eight sixty. Once market இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சு, கீழே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இந்த கேப் ஃபில்லிங் நடக்கும். இந்த கேப் ஃபில்லிங் நடக்கும். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த level support twenty five thousand four ninety. இதற்கு கீழே வந்துச்சுன்னா இந்த கேப் ஃபில்லிங் நடக்கும். இதெல்லாம் வந்து ஓவரால் மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக nifty யை பொறுத்த வரைக்கும் இருக்கும். nifty யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சுக்கிட்ட போணுச்சு. போன லெவல் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand nine ninety வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் ஓஐ டேட்டா நேற்று இருந்தது அப்படிங்கிறத நேற்றுக்கு வந்து நம்ம செக் பண்ணியிருந்தோம். மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனையும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்சு எக்ஸ்பைரி டேட்டில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகிட்டு மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளாரியே மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சு எக்ஸ்பிரி டே அப்படிங்கிறதுனால. Then bank Nifty bank Nifty எக்ஸாக்டாக நேற்று நம்ம ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணியிருந்தோம் sixty thousand seven eighty three அப்படிங்கிற லெவல். எக்ஸாக்ட் மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்கு பாருங்க. நேத்தியோட ரெசிஸ்டன்ஸு நம்ம ட்ரா பண்ணியிருந்த ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. சப்போர்ட் வந்து என்ன அப்படின்னா இன்னையோட டே வந்து ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு, அதில் தான் மார்க்கெட் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. Then next level support வந்து sixty thousand three ninety seven அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். அதற்கு கீழே வந்துச்சுன்னா அந்த கேப் ஃபில்லிங், அதற்கு கீழே வந்துச்சுன்னா fifty nine thousand eight seventy one அப்படிங்கிறது சப்போர்ட்டு. ஓகே, தென் இதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா sixty one thousand seven fifty five அப்படிங்கிறது அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட் இந்த லெவலில் நாளைக்கு பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ரேலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது sixty one thousand seven fifty five. சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் வந்து nifty க்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு, banknifty சப்போர்ட் பண்ணல. மிட் கேப் மேலே போணுச்சு, banknifty கீழே வந்துச்சு. உதாரணத்துக்கு வந்து பாருங்களேன், nifty யை வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ மிட் கேப்போட சார்ட்டை வந்து காமிக்கிறேன். மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் டைரக்ஷனில் இருந்துச்சு. பேங்க் nifty வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவ் டைரக்ஷனில் இருந்துச்சு. nifty யை எங்கேயுமே போக விடல. ரெண்டுமே nifty யும் nifty வந்து ஒன் சைடாக ஏதாவது ஒரு பக்கம் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. பேங்க் nifty யும் மிட் கேப்பும் ஒரே டைரக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா nifty வந்து அதே டைரக்ஷனில் ப்ராப்பராக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். nifty யும் பேங்க் nifty யும் அகைன்ஸ்டாக ட்ரேட் ஆனிச்சு, நான் டைரக்ஷனில் ட்ரேட் ஆனிச்சு அப்படின்னா nifty யை வந்து நிறுத்திடுவாங்க. இதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நோட்ஸ் மாரி நினச்சிக்கோங்க. இதே தான் சென்செக்ஸுக்கும் நெப் சென்செக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் nifty யும் மிட் கேப்பும் ஒரே டைரக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ப்ராப்பராக வந்து நல்லா அப்சைடு வந்து போயிடும். அதே வந்து பேங்க் nifty யும் மிட் கேப்பும் கீழே போணுச்சு அப்படின்னா Sensex கீழே வந்துடும். இது வந்து சென்செக்ஸ்க்கான எக்ஸ்பிரி டேஸில் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். சரிங்களா? ஏன்னா nifty யும் சென்செக்ஸ்லேயும் தான் எக்ஸ்பிரி இருக்குது. அதை வந்து எப்படி அதனோட டைரக்ஷனை வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் nifty வச்சு மிட் கேப் வச்சியும் மேலே போகுது அப்படின்னா மிட் கேப் வச்சு கீழே டவுன் சைடு இழுப்பாங்க. கீழே மார்க்கெட் கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னா பேங்க் nifty வச்சு மேலே இழுப்பாங்க. சப்போஸ் பேங்க் nifty கீழே போயிட்டு இருக்கும், மிட் கேப் மேலே போயிட்டு இருக்கும், ஏதோ ஒன்றத்தை வச்சு ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்போது அது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லர்ஸ் வந்து இப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஏன்னா ஓஐ ஓஐ டேட்டா எந்த பக்கம் பில்ட் ஆகிருக்கோ அந்த ரேஞ்சிலே மார்க்கெட்டை முடிக்கிறது எப்படின்னா இப்படி தான். இங்கே கொஞ்சம் செல் பண்ணுவாங்க, இங்கே கொஞ்சம் பை பண்ணுவாங்க, கொஞ்சம் செல் பண்ணுவாங்க, கொஞ்சம் பை பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக செல்லர்ஸ் கண்ட்ரோலில் மார்க்கெட்டு இருக்கும். பையர்ஸ் கண்ட்ரோலுக்கு மாறணும் அப்படின்னா ரெண்டுமே பையிங்கில் இருக்கும்போது தான் பேங்க் nifty யும் மிட் கேப்பும் ஒரே மாதிரி டைரெக்ஷனில் இருக்கும்போது தான் அது பையர்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு நோட்ஸாக நினச்சிக்கோங்க. தென் Sensex பார்த்தலாம். சென்செக்ஸும் எக்ஸாக்டாக நம்ம நேற்று ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம் eighty four thousand five hundred எக்ஸாக்டாக அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து திரும்பியிருக்கு. தென் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா eighty four thousand one twenty two சொல்லியிருந்தோம். அந்த ரேஞ்சில் இப்போ வந்து இது வந்து டிலே டேட்டா தான். இந்த ரேஞ்சில் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்ஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ணும். அதற்கும் கீழே வந்துச்சுன்னா இந்த பெரிய கேப்பையும் ஃபில் பண்ணும். இது ஒரு இது. சப்போஸ் மார்க்கெட் வந்து எயிட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து eighty five thousand eight hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் கூட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க நண்பர்களே. இது வந்து nifty, பேங்க் nifty, சென்செக்ஸ்க்கான லெவல்ஸு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா Stocks லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். nifty யில் உள்ள ஐம்பது ஸ்டாக்கில் முப்பது ஸ்டாக் பாசிட்டிவ், இருபது ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருந்திருக்கு. தென் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஸ்டாக்கு நெகட்டிவில் இருந்திருக்கு, மூணு ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவ். இப்போ தெரியுதுங்களா, பேங்க் nifty நெகட்டிவில் இருந்திருக்கு. அதே வந்து மிட் கேப்பை பார்க்கலாம். மிட் கேப்பில் இருபத்தஞ்சி ஸ்டாக்கில் மிட் கேப்பில் இருபத்தி ரெண்டு ஸ்டாக்கு பாசிட்டிவ், முப்பது ஸ்டாக்கு சாரி இருபத்தெட்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், இருபத்தி ரெண்டு ஸ்டாக் வந்து நெகட்டிவ். இப்போ இது ஓவரால் பையிங்கில் இருந்திருக்கு, அது எல்லாம் செல்லிங்கில், banknifty செல்லிங்கில் இருந்திருக்கு. தெரியுதுங்களா? இப்போ இதுதான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு கான்செப்ட். சரிங்களா? இதே வந்து Sensex இல் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக இருந்திருக்கு. எயிட்டீன் ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், பன்னெண்டு ஸ்டாக் வந்து நெகட்டிவ். இப்படி தான் வந்து மார்க்கெட் வந்து இருந்திருக்கு, நியூட்ரலாக இருந்திருக்கு. நாளைய தினம் மார்க்கெட்டு ஏதோ ஒரு பக்கம் மூவ்மெண்ட் வந்து அப் சைடோ டவுன் சைடோ ஒரு நல்ல மொமெண்டம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. சரிங்களா? பார்ப்போம் நாளைக்கு மார்க்கெட் வந்து என்ன மாதிரி டைரெக்ஷனில் மூவ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பல விதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீக்கு சாட்டர்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் வந்து ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப் இருக்குது. அதில் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஃப்ரீ தான். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களோட சீட்ஸ் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும், அதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஆன்லைன் ஒர்க் ஷாப் ஆன்லைன் வெபினார்லேயே நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அந்த சொல்லக்கூடிய அந்த தகவல்கள் அனைத்துமே வந்து அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.